காக்கேன், ஹெரோயின், என்னென்ன போதை எங்கெங்கே உலகத்தில் இருக்கோ அத்தனையும் இங்கே தமிழ்நாட்டில் வித்துட்டு இருக்கிறாங்கன்னா உங்களுக்கெல்லாம் எதுக்கே ஆட்சி? எதுக்கு மறுபடியும் ஓட்டு கேட்குறீங்க? கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல உங்களுக்கெல்லாம். ஆனாலும் நாங்கள் செஞ்சிட்டோம், இது பண்ணிட்டோம், அப்படி ஏமாற்றிட்டு ஏமாற்றி விளம்பரம் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இனி இன்னும் ஒரு 4 மாதம் பார்க்க போகிறீங்க, தினம் ஒரு ஒரு ஊழல் வந்துட்டு இருப்போம் வெளியில். இப்போ அதிகாரிகளோட மனநிலை மாறிடுச்சு. அதிகாரியெல்லாம் ஓஹோ இவங்க தோத்துருவாங்க, முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தைரியமாக வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் ஒரு மாதிரி அடக்குமுறையில் பண்ணிட்டு இருந்தாங்க. ஊடகமும் நீங்களும் கொஞ்சம் வெளியில் வந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். ஏன்னா எவ்வளோ பிரச்சனை இருக்குது, உங்களால் தான் அது வெளியில் வர முடியும். நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம் வரணும். ஏன்னா இந்த ஆட்சி ஆள்வதற்கு தகுதியற்ற ஆட்சி. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும். தோல்விலாம் இல்லை, படுதோல்வி அடையும், படுதோல்வி அடையும். பல தொகுதிகளில் டெபாசிட் இழக்கும் திமுக. அந்த அளவுக்கு மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள்.
இப்போ இருக்கிற தமிழக அரசியல் வந்து இலவசம், அந்த மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிற திட்டங்கள் வந்து தவிர்க்க முடியாததா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதை தவிர்க்கலாம்னு நினைக்கிறீங்களா?
இப்போ நான் சொல்றது, நான் முதலமைச்சராக இருந்தேன்னா என்னுடைய முதல் ப்ரையாரிட்டி வந்து நீர் மேலாண்மைக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் உள்ள நீர் திட்டங்களுக்கு, நீர் பாசன திட்டங்களுக்கு, நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு நான் ஒதுக்குவேன். இப்போ நான் அரியலூர் சோழர் பாசன திட்டம், மேட்டூர் உபரிநீர் திட்டம், நேற்று சேலம் மாவட்டத்தில் போயிருந்தேன். வசிஷ்ட நதி, சரபங்கா நதி, திருமணிமுத்தாறு நதி, இதில் இணைக்கிற திட்டம் இது ஒவ்வொரு பகுதியாக பார்த்துட்டு இருக்கிறேன். காவேரி குண்டாறு திட்டம் இருக்கிறது, அத்திக்கடவு அவிநாசி. இது அண்ணா,
எல்லாத்துக்கும் கூப்பிட்டுருக்காங்க.
இல்லை, அனைத்து கட்சிக்கும் தான் அழைப்பு கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க.
அழைப்பு விட்டுருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க.
இது என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து திமுக கூட்டணி கட்சி ஆலோசனை கூட்டம் தான் நான் பார்க்குறேன். நான் இது வந்து அவசியம் இல்லாத ஒன்று. இப்போ நம்ம வாக்காளர் பட்டியலை திருத்துவது வந்து அப்பப்போ அவ்வப்போ நடக்கிறது தான். புதுசாக ஒன்றும் இவங்க பண்ணலை. போலி வாக்காளர்கள் எடுக்கணுமா வேண்டாமா? இறந்தவங்க பேர் பட்டியலேருந்து எடுக்கணுமா வேண்டாமா? 2 ஓட்டு வச்சவங்க பேர் எடுத்துடணுமா வேண்டாமா? அதுதான் செய்கிறாங்க. அது ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க? இப்போ இருக்கின்ற தொழில்நுட்பங்கள் வச்சுக்கிட்டுலாம் செய்யணும். தகவல் தொழில்நுட்பங்கள் வச்சு செஞ்சால் க்ளீன் பண்ணி நம்மளுடைய வாக்காளர் பட்டியலை க்ளீன் பண்ணணும். இப்போ ஈரோடில் வந்து இடைத்தேர்தலில் 44,000 போலி வாக்காளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனால தான் ஜெயிச்சாங்க ஆளுங்கட்சியில். இது வேணான்னு சொல்கிறாங்களா, வேண்டான்னு சொல்கிறாங்களா? சுத்தப்படுத்தணும், அதுதான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதில் என்ன உங்களுக்கு தயக்கம்? உங்களுக்கு போலி வாக்காளர் வேணுமா? அதான் அது கை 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 கால வந்தவங்களா அவங்களை திமுகனாலே அது எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சி யார் யார் 2 வாக்கு இருக்குது போலி வாக்காளர் இறந்தவங்களாம் அவங்கள வச்சு போட்டு போட்டு இவ்வளோ களமாக தானே போட்டு போய் பிழைப்பு நடத்திட்டு இருக்காங்க.
இப்போ இந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கான நோக்கம் என்ன நினைக்கிறீங்க?
அது அவங்களுக்கு அதாவது இன்னைக்கு தினம் திமுக மீது ஒவ்வொரு ஊழல் வந்துட்டு இருக்கு.
மணல் கொள்ளை ஊழல், போக்குவரத்து நெல் கொள்முதல் செய்த அந்த டிரான்ஸ்போர்ட் ஊழல், அதுக்கப்புறம் வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அது ஒரு ஊழல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் காவிரி டெல்டாவில் வந்து சரியான முறையில் நெல் கொள்முதல் செய்யாத 4 லட்சம் நெல் மூட்டைகள் முளைத்து அழுகி நாற்றம் அடித்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் இருக்கு. இவங்களுடைய கையாலாகாத ஒரு ஆட்சி இங்கே அங்கங்கே நடந்திருக்கு. கனிம வள ஊழல், தென் மாவட்டத்தில் கனிம வளம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு ஆயிரக்கணக்கான சரக்குந்துகள் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, முறைகேடாக எடுத்துகிட்டு போகிறாங்க. மணல் ஊழல், இப்படி ஒவ்வொரு துறையிலும் தின்றும் ஊழல். அதை திசை திருப்புவதற்காக இது வந்து எப்போ பார்த்தாலும் மத்திய அரசு மோடி அப்படி சொல்லிட்டாரு, மத்திய அரசு இப்படி பண்ணிட்டாங்க, இதுதான் குறை சொல்வதற்காக தான் இந்த கூட்டத்தை கூட்டுறாங்க.